வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி பன்னிரெண்டாவது கேள்வி எடுத்து பாருங்களேன். பின்வருவனவற்றில் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல நூத்தி முப்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து இரட்டைமலை சீனிவாசன் அப்படின்ற ஒரு டைட்டில் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின்ல நூத்தி இருபத்தி நாலாவது கேள்வி அப்படியே கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். என்ன கேட்டிருக்காங்கன்னா நீங்க பாருங்க, தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல நூத்தி முப்பதாவது பேஜ் நம்பர்ல அதே இரட்டைமலை சீனிவாசன் அப்படின்ற டைட்டில்ல தான் இந்த பாருங்க ஹைலைட் பண்ணியிருக்கேன், டைரக்டாவே கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான், சாரி ஏ தான் சரியான விடை. இது வந்து எங்க இருக்குது, இது என்ன யூனிட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதிய சமூக புத்தகத்துல தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வெறும் பத்து பக்கத்துக்கு நான் ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த யூனிட் நம்ம சிலபஸ்ல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூகம், அரசியல் இயக்கங்கள் இருபது கேள்விகள் கேட்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதுல கடைசி லைன் பாருங்களேன், தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கம் மற்றும் மாற்றங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளதான் வந்துருதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் தலா ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இப்போ வந்து சிலபஸ் பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சிலபஸ்லாம் யூனிட் எயிட்டுன்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்ன்னு மாற்றி வச்சிருக்காங்க. Okay, no problem. இதில் இன்னொரு ஆச்சரியம் சொல்கிறேன் பாருங்களேன். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்து அதில் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அதில் இருக்கும் சரிங்களா. நூற்றி எழுபத்தி அஞ்சாவது கேள்வி பாருங்களேன், என்ன கேட்டிருக்காங்கன்னா தொழிலாளன் அப்படின்றது, அதாவது ஒர்க்கர் என்ற தமிழ் புத்தகத்தை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல நூத்தி முப்பத்தி ஓராவது பேஜ் நம்பர் எடுத்துங்க. ஆக்சுவலி இதுல ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நாங்க வச்சிருக்கிற புக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வெளியிட்ட புத்தகம் சரிங்களா. மேபி நீங்க புது புக் வச்சிருந்தீங்கன்னா ஒரு பேஜஸ் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும், டைட்டெல்லாம் அதே தான் இருக்கும், அதில் எந்த சேஞ்சஸும் இருக்காது.
பேஜ் நம்பர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது முன்ன பின்ன பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அதில் அந்த நூற்றி முப்பத்தி ஓராவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மா சிங்காரவேலர் அப்படின்னு சிங்காரவேலன் அப்படி வேலர் சாரி அப்படின்ற டைட்டில் இருக்கும். அதில் இதை பாருங்க, டைரக்டாக ஒரு கொஷின் பேராகிராஃப்ல இருந்து கேட்டிருக்காங்க. அப்போ இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு கொஷின் ஆயிடுச்சா? ரைட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொரு கேள்வி எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல நூத்தி பதினஞ்சாவது கேள்வி எடுத்துக்கங்க. அதில் கீழ்கண்டவற்றுள் தந்தை பெரியாரின் செய்தித்தாளையும் இதழையும் கால முறைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு, ரெண்டாவது விடுதலை, மூணாவது குடியரசு, நாலாவது புரட்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர். நல்லா பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு இந்த மூணு பேஜ்லயே தாங்க எல்லா கொஸ்டினும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாருக்கு கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதில் இங்கே பாருங்களேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுக்கப்புறம் புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஸோ இந்த லைனை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஆன்சர் வந்து மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் சரியான விடை. இது ஒரு டைரக்ட் கேள்வி. ஸோ இப்போ இதில் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது என்னன்னா, ஒரு புத்தகத்தில் ஒரு பர்டிகுலர் பேராகிராஃபுக்குள்ள இருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து லைன் பை லைனாக இந்த யூனிட்டை படித்து முடிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், எத்தனை கேள்வி கேட்டாலும் ஈஸியாகவே மார்க் வாங்கிட முடியும். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் வராரு, அப்புறம் வந்து மறைமலை அடிகளார் வராது, நீதி கட்சி பற்றி டீட்டெயில் இருக்குது, சுயமரியாதை இயக்கத்தை பற்றி டீட்டெயில் இருக்குது, அதுக்குள்ளதான் பெரியாரும் வந்துருவாரு, இரட்டைமலை சீனிவாசனை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான யூனிட்டு, கண்டிப்பாக ஒன்றோ ரெண்டு கேள்வியோ கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இதில் வந்து ஃபில்டர்லாம் பண்ணலை. புத்தகத்தில் எப்படி இருக்குதோ அங்கே நிறைய படங்கள்லாம் போட்டு டீட்டெயிலாக இருக்கும். பட் அதெல்லாம் சுருக்கிட்டு லைன் பை லைன் நோட்ஸாக மாற்றிருக்கேன். படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் மாற்றிருக்கோம், வெறும் பத்து பக்கத்துக்கு, சரிங்களா? ஸோ இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து ஜிகேக்கு ஒன்று டு ஒரு நாள் உங்களுக்கு வந்து லெசன்ஸ் கொடுத்துட்ருக்கோம் ஜிகேவில், சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக ஃபுல் மார்க் வாங்கிட முடியும். முதல்ல நம்ம பிளான் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜிகேக்கான பிளான் என்னன்னா, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ ஜிகேக்குன்னு ஒரு தனி டீம் ஒதுக்கியிருக்கோம். இந்த டீமோட ஒர்க்கு என்னன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் சயின்ஸு கை வைக்கலைங்க. சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர் கை வைக்கல. கரண்ட் அஃபேர் பொறுத்த வரைக்கும் பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டாக இந்த ரெண்டு சப்ஜெக்டை இப்போ நாங்கள் கை வைக்கல. நம்ம கரண்ட் அஃபேருக்கு பதினஞ்சுன்னு வச்சுப்போம், சயின்ஸுக்கு அஞ்சுன்னு வச்சுப்போம், இருபது கேள்வி. பொதுவாக வந்து நமக்கு ஜிகே பகுதியில் எழுபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம இருபதை லெஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கரண்ட் அஃபேரும் மேக்ஸ் இது சயின்ஸும் எடுக்கல. அப்படின்னா நமக்கு இருக்கிறது ஐம்பத்தஞ்சு கேள்வி. கரெக்டாக இந்த ஐம்பத்தஞ்சு கேள்விக்கு நீங்கள் எங்கெல்லாம் படிக்கணும்னு கேட்டால் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் சோசியல் சயின்ஸ் படிக்கணும். கரெக்டாக இதே லெவல்த்து டுவெல்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே எக்கனாமிக்ஸ்னு இருக்கும், அப்புறம் அரசியல் அறிவு பாலிட்டி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து புவியியல் இருக்கும், வரலாறு இருக்கும். நாலு புத்தகங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு இதுக்கும். ச லெவல்த்துக்கு நாலு புக்கு, டுவெல்த்துக்கு நாலு புக்குன்னு ஏகப்பட்ட புக் லிஸ்ட் வரும். கரெக்டா? கரெக்ட். இவ்வளவும் நீங்கள் படிச்சீங்கன்னா ஐம்பத்தஞ்சுக்கு ஐம்பது எளிமையாக வாங்கிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? ரைட்டு. ஆனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, நம்ம டீம் வெறும் ஒரு முப்பது லெசன், நான் யூனிட்டை சொல்ல புக்கு சாரி புக்கை சொல்ல யூனிட்டை சொல்கிறேன், ஒரு வெறும் முப்பது லெசன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குமே, ஒரு லெசனுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு பக்கம் படித்தா போதும் அப்படின்ற மாதிரி நாங்கள் எடுக்கணும்னு வச்சுங்க. ஒரு முப்பது லெசன் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கேள்விகளுக்கு மினிமம் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு, ஏன் நாற்பது கூட எதிர்பார்க்கலாம். நான் மினிமம் சொல்கிறேன், முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு கேள்விகள் எதிர்பார்க்கலாம். சூப்பர் இல்லை? ரைட்டு. ஸோ வெறும் முப்பது லெசன் படித்தா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கேள்வியா? அப்போ ஐம்பத்தஞ்சில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா மீதி அவ்வளோதான். சரிங்களா? இதை முதல்ல நம்ம படித்து முடிச்சிடணும், ஸ்ட்ராங்காக வாங்கிட முடியும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. அதுக்கு தான் தெளிவாக புக் ப்ரூஃபோடு சேர்த்து கொடுக்குறோம். இப்போ இந்த ரெண்டு கொஷினை மட்டும் அனலைஸ் பண்ணி இந்த நோட்ஸ் ரெடி பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்தாம் வகுப்பு தரத்தில் எட்டு எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த எட்டு எக்ஸாமில் இந்த யூனிட்ல மினிமம் ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி ரெகுலராக கேட்டிருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் அதுக்கான ப்ரூஃபும் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அப்போ ரெகுலராக ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுவும் இது வந்து யூனிட் எயிட்டில், அதாவது இப்போ நம்ம யூனிட் மாற்றிருக்காங்க. ஸோ அதுலேயும் இந்த யூனிட்ல இருபது கேள்விகள் கேட்குறேன்னு சொல்லும் போது இது ரொம்ப முக்கியமாக இருக்கும் போது ஒன்றோ ரெண்டு கேள்வியோ கேட்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? எத்தனை பாசிபிலிட்டி சொல்கிறோம் பாருங்க. கேட்க மாட்டாங்கன்றதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக கேட்பாங்க. இப்படி செலக்ட் பண்ணி தான் நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது எனக்கு பிளான் புரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இது நாலாவது நோட்ஸ். ஆல்ரெடி மூணு நோட்ஸ் கொடுத்தாச்சு. அந்த மூணு நோட்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் மூணுலேருந்து நாலு கேள்வி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இந்த நோட்ஸை படிச்சிட்டா மினிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட அஞ்சு கேள்விகளுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம் வெறும் நாலு நோட்ஸில். கரெக்டா? கரெக்ட். இப்போ இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் சேர்ந்துருங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் நோட்ஸ்லாம் கொடுக்குறோம். அதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோன்னா நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரைட்டு, அப்படியே கீழே வாங்க. வந்தீங்கன்னா ஒரு இடத்துல P D F P D F எழுதி வச்சுருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே இறங்கி வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. நோட்ஸ் எப்படி இருக்குன்ற தயவு செஞ்சு கமெண்டில் பண்ணுங்க. இதை படித்து பார்த்துட்டு புக்குக்கு நிகராக இருக்கா எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கமாண்டை பொறுத்து தான் அடுத்தடுத்த நோட்ஸ் ரெடி பண்ணி எங்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கும். சரிங்களா? பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், மறக்காமல் லைக் பண்ணிட்டு போயிடுங்க.